ஜென், தாவோ போன்ற மரபுகளில் ஒரு ஆசிரியர், குரு இறக்கும் தருவாயில் அவர்கிட்ட சென்று ஒரு வார்த்தை சொல்லுங்கள்னு கேட்பது ஒரு மரபு. அதாவது ஒருவர் இறக்கும் தருவாயிலும் அவங்க சுயநினைவோடு தான் இருப்பாங்க. அதனால தான் அவங்க ஆசிரியராக, குருவாக கருதப்படுகிறார்கள். ஒரு தன் மரணத்தை ஏற்றுக்கொள்ளும், மரணத்தை மகிழ்ச்சியாக சுயநினைவோடு அணுகும் ஒருவர் தான் அத்தகு திறன் கொண்டவர். ஒருவர் வாழ்க்கை எப்படி வேணால் வாழ்ந்திருக்கலாம். அவர் மரணம் தருவாயில் எப்படி இருக்காருங்கிறத வச்சு தான் அவர் யாருங்கிறது நம்மளுக்கு உண்மையிலே தெரிய வரும். ஸோ அப்படிப்பட்ட ஒருவர்கிட்ட போய் ஒரு சொல் சொல்லுங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவருடைய வாழ்க்கையின் சாரம் முழுவதையும் திரட்டி ஒற்றை சொல்லாக சொல்வாங்க. அது அதை கேட்பவருக்கு பெரும் ஊக்கத்தையும் பெரும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்னு பொருள். யோசிச்சு பாருங்க, ஒரு சாதாரணமான விஷயமா? காந்தி இறக்கும்போது ஹே ராம்னு சொல்லிட்டு இறந்தார். அது எளிதான விஷயமா என்ன? எனக்கு காந்தியின் மீது பல விமர்சனங்கள் உண்டு. நான் காந்தியை முற்றிலும் வேறு கோணத்தில் பார்க்குறேன். நான் ஆன்மீக ரீதியாக எல்லாத்தையும் அணுகுவதனால என்னை பொறுத்தவரையில் அவர் ஒரு அரசியல்வாதி தான். அவர் ஆன்மீகத்தை பயன்படுத்திக்கிட்டார் அப்படி தான் நான் சொல்லுவேன். இருந்தாலும் ஒருவர் இறக்கும்போது, அதுவும் குண்டடிப்பட்டு இறக்கும்போது, அப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இறப்பது என்ன சாதாரணமான விஷயமா? அதுக்காக ஒருத்தர் திட்டமிட்டு தயார் செய்து கொள்ள முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஆனால் வாழ்க்கை அப்படிதான். நாம் வாழ்க்கை என்பதே மரணத்துக்காக தயாராவது தான். கொஞ்சம் கேட்க சங்கடமாக இருக்கலாம், அதுதான் உண்மை. உண்மையில் ஒரு ஞானி என்பவன் வாழும்போதே மரணித்தவன். அவன் தான் அகங்காரத்தை கொன்றவன், மனதை கடந்தவன், அவன்தான் ஞானி. அது எல்லோருக்கும் சாத்தியம் கிடையாது. காந்தி அதையெல்லாம் செஞ்சதில்லை. ஆனால் அதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தார். நான் அவர் குறித்து வேறு இடத்துல விரிவாக பேசுகிறேன். இது எல்லாம் இப்போ விரிவாக பேசுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, முன்னாடியே சொன்னபடி நம்ம வாழ்க்கை என்பது மரணத்துக்கு நம்மை தயார் செய்து கொள்வது. அதுக்காக அப்படியே தூங்கிக்கிட்டே மரணத்தை எதிர்பார்த்து காத்துட்ருப்போமா? வாழ்க்கையை வாழணும். வாழ்க்கையை வாழ்வதன் மூலமாக தான் வாழ்க்கையை கடந்து செல்ல முடியும். நம்ம வாழ்க்கையை ஒழுங்காக வாழ்ந்தோம் அப்படின்னா மரணமும் நம்மை மதிப்புடன் வரவேற்கும்.
ஸோ எல்லோருமே எப்படி வாழ்கிறதுன்னு தெரியாமல் திணறிக்கிட்டு இருக்கோம். நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான் அது. எல்லோரும் துக்கத்தில் இருக்கோம் அப்படின்னாலே நம்ம வாழும் விதம் சரியில்லைங்கிறத அந்த துக்கம் காட்டுது. அதனால தான் நம்ம எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி பாவனை செய்கிறோம். நல்லா சிரிச்சுக்கிட்டு போஸ் கொடுத்துட்ருக்கோம் ஃபோட்டோவில். ஆனால் உள்ளுக்குள்ளே எவ்வளோ துக்கம் இருக்குன்னு நம்ம ஒவ்வொருவருக்குமே தெரியும். அப்போ அந்த துக்கத்தை எதிர்கொண்டு அதிலிருந்து மீண்டு வருவது மூலமாக தான் நம்ம உண்மையான மகிழ்ச்சியை உணர முடியும். வாழ்க்கை என்பது அந்த விதத்தில் ஒரு போராட்டம். துக்கத்துக்கும் நமக்கும் நடக்கிற போராட்டம். ஆனால் துக்கம் என்பது இருளை போன்றது. இருளை கத்தியால் வெட்ட முடியுமா? இருளோட போய் சண்டை போட முடியுமா? மாறாக இருளை புரிந்து கொள்ள வேண்டும். இருட்டிலேயே உக்காந்துட்டு இருந்தால் நம்ம இருட்டும் கண்களுக்கு பழகிடும். நம்ம முதல்ல தெரியாத பல விஷயங்களை நம்மளால் பார்க்க முடியும். அவளுக்கு பயப்படாமல் தனியாக துணிவாக உறுதியாக இருக்கிற விடம், அவ்வளோதான். இப்போ துக்கம் வரும்போது நம்ம கலங்கக்கூடாது. இடுக்கண் வருங்கால் நகுகான்னு அதான் ஔவையார் சொல்லியிருக்காங்க. நம்ம சிரிக்கவெல்லாம் தேவை கிடையாது. இடுக்கண் வரும்போது ஆடாமல் அசையாமல் இருந்தாலே போதும். அசையாது இருந்து நானே கடவுள் என்று அறிந்திருன்னு இயேசு சொன்னதும் அதுதான். பாருங்க, எவ்வளவு விஷயங்களை நம்ம கனெக்ட் பண்ண முடியுது ஒரு 5 நிமிஷத்தில். அவ்வளவு சிக்கலானது வாழ்க்கை, அவ்வளவு நுட்பமானது அதை புரிந்து கொள்வது. அதை புரிந்து கொள்ளும் திறன் கொண்ட பலரும் இருக்காங்க. நாம் அவற்றை சரியாக புரிந்து கொள்ளலை. திருக்குறள் எழுதி 2000 வருடங்களுக்கு மேலே ஆச்சு. நம்ம என்ன புரிந்து கொண்டோம்? ஸோ தவறு நம்மகிட்டையும் இருக்குது. நம்ம சரியாக எதையும் புரிந்து கொள்வது இல்லை. அதே சமயம் நம்ம புரிந்து கொள்ளும் விதத்தில் மற்றவங்க சொல்லித்தரதும் கிடையாது. அதையும் நம்ம சொல்லணும். ஸோ இதெல்லாமே ஒரு சிக்கலான விஷயங்க. இப்போ அந்த சிக்கல்களை களைவதற்கு என்னால் என்ன முடியுமோ அதை நான் முயற்சி செஞ்சு கொண்டு இருக்கேன். 7-8 வருடங்களுக்கு முன்னாடி என்னை விட 2 மடங்கு வயதில் மூத்தவர், 30 வருடங்கள் பெரியவர் வந்து என்னிடம் எப்படி வாழ்வதுன்னு கேட்டார். எனக்கு தெரியல, என்கிட்ட எனக்கு எதுக்கு கேட்குறாரு, நானும் அப்படி ஒன்றும் சிறப்பாக வாழலைன்னு நான் நினச்சேன் நான். ஆனால் இப்போ யோசிக்கிறேன், அவர் ஏன் அப்படி கேட்டிருப்பாருன்னு எனக்கு புரியுது எனக்கு. ஏன்னா எல்லோருமே வந்து மற்றவர்களிடம் இருக்கும் குறைகளை நிறைகளும் பார்த்து தான் நாம் வளர்றோம். அதன் மூலமாக தான் நாம் யாருன்னு தெரிஞ்சுக்கிறோம். ஒவ்வொருவரையும் நாம் பார்த்து எடை போட்டு வாழ்கிறோம். ஸோ அந்த விதத்தில் அவர் என்கிட்ட எதையோ பார்த்துருக்காருன்னு எனக்கு புரியுது. அதை எப்படி சொல்வதுன்னு எனக்கு தெரியலை. ஏன்னா நான் மிகவும் எளிமையாக சொல்லித்தரணும்னு முயற்சி செய்கிறேன். எல்லோருக்கும் புரியும் வண்ணம் இருக்கணும்னு முயற்சி செய்கிறேன்.
அதே சமயம் எவ்வளவு எளிமைப்படுத்துகிறோமோ அவ்வளோ சிக்கலாகவும் இருக்கும். அதனால தான் திருக்குறளை நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடிவதில்லை. ஏழே வார்த்தைகளில் எவ்வளவு நுட்பமான விஷயங்களை சொல்கிறாரு. ஆனால் அது பத்த மாட்டேங்குது. அதனால தான் 1330 குறள் எழுதினார். அதுதான் வாழ்வின் சுவாரஸ்யம். கலீல் ஜிப்ரானின் ஒரு அருமையான கவிதைகளில் ஒன்று, வாழ்வின் ரகசியங்களை அறிந்து கொண்ட பிறகும் வாழ வேண்டி இருப்பது வாழ்வின் ரகசியங்களில் ஒன்று. உண்மையில் இந்த ரகசியங்கிறது தான் நான் மொழிபெயர்த்தது. அதை விட மர்மம்னு போட்டால் இன்னும் சரியாக இருக்கும். வாழ்வின் மர்மங்களில் ஒன்று, வாழ்வின் மர்மங்களை அறிந்து கொண்ட பிறகும் வாழ வேண்டி இருப்பது. பொறுமையாக கவனித்து புரிஞ்சிக்கங்க. நம்ம ஞானம் அடைந்துட்டாலும் வாழ்ந்து தான் ஆகணும். காற்றை சுவாசிச்சுக்கிட்டு கனவுலகில் வாழ முடியாது. நம்ம உடலை கவனித்து கொள்ளணும். உடவுக்கு உணவு தேவை, தூக்கம் தேவை. ஸோ நம்ம வாழ்க்கை எப்படி வாழ்கிறோங்கிறது நம்ம ஒவ்வொருவருடைய பொறுப்பு. நம்ம ஞானியாக இருக்கலாம், அஞ்ஞானியாக இருக்கலாம், முட்டாளாக இருக்கலாம், புத்திசாலியாக இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம், பணக்காரனாக இருக்கலாம். எல்லோருக்கும் வாழ்க்கை வாழும் பொறுப்பு இருக்குது. அதை எப்படி வாழ்வது? பல விதங்கள் அதை கற்றுக் கொடுக்க முடியும். சினிமா வந்து ஒரு விதம்தான். சினிமா வந்து கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்புகளை தருவதற்கான ஒரு நல்ல ஊடகம். அப்படி கற்றுக்கொள்ளும் திறன் கொண்ட பல படங்கள் இருக்குது. அதில் ஒரு படம் வந்து அகிரா குரோசாவின் இகிரு. இகிருனா டு லிவ், வாழ்வது என்று பொருள். ஸோ இந்த தலைப்புக்கு பொருத்தமான படம் அது. இந்த படத்தை பற்றி பேசுவதற்காக தான் இந்த தலைப்பை எடுத்தேன். இந்த தலைப்பை எடுத்ததுனால தான் அந்த படத்தை பற்றி பேசுகிறேன். அகிரா குரோசாவானாலே எல்லாருக்கும் செவன் சாமுராய் தான் தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு முக்கியமான படம். அதை பற்றி பேசியிருக்கேன், நிறைய அதிலிருந்து கற்றுக்கொள்ளலாம். ரொம்ப சுவாரஸ்யமான படம். அதே அதுக்கு முற்றிலும் வேறு கோணத்தில் எடுக்கப்பட்ட படம் இது இகிரு. அதில் வந்து ஒரு கிராமம், 7 சாமுராய்கள், திருடர்கள் இப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து ஒரே ஒரு மனிதர் தான் முக்கியமான பாத்திரம். அவரும் இளைஞர் கிடையாது, ஒரு முதியவர், வாழ்வை மரணத்தின் தருவாயில் இருப்பவர். இதில் படத்துலையும் நாயகனும் செவன் சாமுராயோட நாயகன் அந்த முதன்மை தலைமை சாமுராய் தான். அதுதான் திரைப்படம். அப்படிப்பட்ட ஒரு நான் பாத்திரத்தை நடித்தவர் இப்படிப்பட்ட ஒரு பாத்திரத்துலையும் சோபிக்க முடியுது அப்படின்னா அதுதான் அந்த இயக்குனரோட திறமை, அதான் அந்த நடிகரோட திறமை, அதுதான் கலை.
இது எல்லாராலையும் பார்த்து புரிந்து கொள்ள முடியாதுன்னு சொல்ல முடியாது. ரொம்ப எளிமையான படம் இது. ஆனா ஜப்பானிய படம். ஆங்கில சப்டைட்டில் தான் கிடைக்கும். தமிழ்ல இருக்கா என்னன்னு தெரியல. ஆனா முயற்சி செஞ்சு பாருங்க. ஏன்னா நம்மளுக்கு தேவையானது எல்லாமே நம்மளுக்கு பிடிச்ச விதத்தில் கிடைக்காது எப்பவுமே. சிலதை நாம தான் முயற்சி செஞ்சு கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கும். இதை டயலாக் இல்லாமல் கூட இந்த படத்தை புரிஞ்சு கொள்ள முடியும்னு தான் நான் நினைக்கிறேன். டயலாக் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளவுதான். நான் எந்த படத்தை பற்றியும் விரிவாக பேச விரும்பலை. நான் படத்தை பற்றி ஒரு அறிமுகம் தான் கொடுக்க விரும்புகிறேன். அப்புறம் அதிலிருந்து நீங்கள் அந்த நுட்பங்களை நீங்கள் தான் புரிந்து கொள்ளணும். ஏன்னா வாழ்க்கையே அப்படி தான். நம்ம ஒவ்வொருவருக்கும் நம்ம வாழ்க்கையை நமக்கு பிடித்த விதத்தில் வாழணும். அதற்கான உரிமை இருக்குது, அதற்கான சுதந்திரம் இருக்குது. அதை நாம தான் மேற்கொள்ளணும். அது சிரமமாக இருந்தாலும் நாமளோட முயற்சியால் நாம் செய்யணும். அதனால் இந்த படத்தை பாருங்கள், நிறைய புரிதல்கள் கிடைக்கும். இந்த படத்துக்காக நான் உருவாக்கிய படம் இது. நான் எதிர்பார்த்ததை விட மிகச்சிறப்பாக வந்திருக்கு. படத்தை பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பற்றி நன்றாக புரிந்து கொள்ளலாம். இதுதான் வாழ்க்கை, இதுதான் கலை. வாழும் கலை என்பது வாழ்க்கையை எப்படி சரியாக வாழ்கிறோம் என்பது. நம்ம எல்லோருமே கலைஞர்கள் தான். நாம் உருவாக்கும் படைப்பு தான் வாழ்க்கை. அது எவ்வளவு சரியாக வந்திருக்குங்கிறது நம்ம இப்போ தெரியாது. நம் மரணமுறும் தருவாயில் மற்றவர்கள் நம்மை எப்படி அணுகுகிறார்கள் என்பதை வைத்து புரிந்து கொள்ள முடியும். அது வரைக்கும் நம்ம வாழ்ந்து கொண்டே இருக்கணும். அது வரைக்கும் நாம் படைத்து கொண்டே இருக்கணும். நாம் உருவாக்கக்கூடியது ஒரே ஒரு ஓவியம், ஒரே ஒரு பாடல், ஒரே ஒரு சிற்பம். அது மட்டும்தான் நம்மளால் முடியும். அதுதான் நம்முடைய வாழ்க்கை. அது எப்படி இருக்குங்கிறது மற்றவங்க சொல்ல தேவை கிடையாது. அது அழகாக இருக்கட்டும், அசிங்கமாக இருக்கட்டும், கேனத்தனமாக இருக்கட்டும், கிறுக்குத்தனமாக இருக்கட்டும், அதனால நம்மளுக்கு என்ன வந்துச்சு? அதில் நாம் உண்மையாக நேர்மையாக இருந்தோமா, அதில் நாம் எந்த அளவு நம்மளை உண்மையாக வெளிப்படுத்தியிருக்கோமோ அதுதான் முக்கியம் அங்கே. நம்ம எல்லோருக்கும் ஒரு வாழ்க்கை தான், ஒரே ஒரு வாய்ப்பு தான். அதை எப்படி வாழ்கிறோங்கிறது நம்முடைய தேர்வு, நம்முடைய பொறுப்பு. நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.